Purananuru padal. மகிழகம் வம்மோ! பாடியவர்: கூகைக் கோரியார். திணை: பொதுவியல் துறை: பெருங்காஞ்சி. வாடா மாலை பாடினி அணியப் பாணன் சென்னிக் கேணி பூவா எரிமருள் தாமரைப் பெருமலர் தயங்க மைவிடை இரும்போத்துச் செந்தீச் சேர்த்திக் காயங் கனிந்த கண்ணகன் கொழுங்குறை நறுவுண் செவ்வாய் நாத்திரம் பெயர்ப்ப உண்டும் தின்றும் இரப்போர்க்கு ஈந்தும் மகிழ்கம் வம்மோ! மரப்போ ரோயே. அரிய வாகலும் உரிய பெரும! நிலம்பக வீழ்ந்த அலங்கல் பல்வேர் முதுமரப் பொத்தின் கதுமென இயம்பும் கூகை கோழி ஆனாத் தாழிய பெருங்கா டெய்திய ஞான்றே. பெரும! உண்டும் தின்றும் இரப்போர்க்கு ஈந்தும் மகிழலாம் வருக பெரும! இறந்தவரைத் தாழியிலிட்டுப் புதைக்கும் பொருங்காட்டுக்குப் போன பின்னர் துய்க்க முடியாது. எனவே இருக்கும்போதே துய்த்து மகிழலாம் வருக. பெருங்காடு நிலம் பிளக்கும்படிப் பல வேர்களை விட்டு முதிர்ந்திருக்கும் மரப் பொந்தில் இருந்து கொண்டு கூகை கோழி பெண் ஆந்தை குழறும் பெருங்காடு. இதழ் வாடாத பொன்மாலையைப் பாடினி அணியும்படி தருவோம். கேணியில் பூக்காத பொன்னாலான தாமரையைப் பாணன் அணிந்து கொள்ளும்படி தருவோம். உண்ணல் செவ்வாயில் நாக்கு பிறழும்படி நறவு உண்போம். தின்னல் ஆட்டுக்கடாவை தீயில் சுட்டு உடல் கனிந்திருக்கும் நிலையில் அதன் கரித்துண்டுகளை கடித்துத் தின்போம். இறந்தபின் அனுபவிக்க முடியாத இன்பங்களை உயிருடன் இருக்கும்போதே அனுபவிக்க வேண்டும். உண்பது, கொடுப்பது, மகிழ்வது எல்லாம் இப்போதே. கூகைக் கோழி குழறும் பெருங்காட்டில் ஆட்டுக்கறியை சுட்டுத் தின்போம், மது அருந்துவோம். பாடினிக்கு பொன் மாலை, பாணனுக்கு பொன் தாமரை அளித்து மகிழ்வோம். இருக்கும்போது அனுபவிப்போம் வருக. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.